இந்த வாரம் பஞ்சமியோட பர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருந்துச்சுங்க. அவங்க டெடிகேஷன் ரவுண்டில் சூப்பர் ஹீரோவாக விவசாயிகளை பற்றி தான் எடுத்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அருமையான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. விவசாயி படும் கஷ்டத்தையும் அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு விவசாயி தன் மகளை டாக்டர் படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறாரு. கடன் பிரச்சனை, விவசாயம், மழை இல்லாட்டி என்ன ஆகுது, கடன் பிரச்சனையால் அந்த விவசாயி தற்கொலையே பண்ணிக்கிறாரு. அதோட தனக்காக தன் தாய் தந்தை படும் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மகள் தற்கொலை செய்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை அந்த பாடலில் உள்ளடக்கி நிறைய பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி ஒரு விவசாயியின் வாழ்க்கையை அருமையாக காட்டியிருக்காங்க. இது தத்துரூபமான உண்மை கதை தாங்க. இது போன்ற நிகழ்வுகள் எத்தனையோ நடந்திருக்கு. நம்மளும் பத்திரிகையிலும் சரி நியூஸ்களிலையும் இப்படி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தும் இருப்போம். பஞ்சமியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நேச்சுரலாக இருந்துச்சுங்க. அவங்களும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லையா? அதன் கஷ்டமும் வலியும் நல்லாவே அறிந்திருப்பாங்க தானே. அது மட்டும் இல்லைங்க, மாமன் பட ஹீரோ சூரி கெஸ்டாக வந்திருந்தாரு. இப்போ எல்லோர் மத்தியில் பேசப்படும் படம் தான் மாமன். இந்த படத்தோட ஹீரோ சூரி பஞ்சமியோட பர்ஃபார்மன்ஸை முடிஞ்சதுமே மேடைக்கே போய் பஞ்சமியை ரொம்பவே பாராட்டுறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, பஞ்சமியோட மூன்று குழந்தைகளுக்கும் காது குத்து இன்னும் நடக்கல தானே. அதனால இவங்களோட மூன்று குழந்தைகளுக்கும் தாய் மாமனா நான் முன்னாடி நின்று அந்த மூன்று குழந்தைகளுக்குமே காது குத்துறதா சூரி சொல்றாருங்க. அதே மாதிரி பஞ்சமி ரொம்பவே எமோஷன் ஆயிராங்க. ஏற்கனவே நம்ம யோகஸ்ரீயின் காது குத்து விழாவை பார்த்தோம் இல்லையா? அந்த ஃபங்க்ஷன் எவ்வளவு அழகா சூப்பராக செஞ்சிருந்தாங்க. அந்த மாதிரி இன்னொரு காது குத்து ஃபங்க்ஷனையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மாமன் படை ஹீரோ சூரிய அண்ணன் தலைமையில சீக்கிரமே பஞ்சமியின் மூன்று குழந்தைகளுக்கும் காது குத்து வைபவம் இடம்பெற இருக்குதுங்க. இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.